அனைவருக்கும் வீர வணக்கம். நான் தான் வீரமங்கை வேலுநாச்சியார். நான் எனது பெற்றோருக்கு ஒரே பெண்ணாக பிறந்தேன். ஒரு பெண்ணாக பிறந்தாலும் ஒரு ஆணாகவே வளர்க்கப்பட்டேன். கல்வி, விளையாட்டு, சிலம்பம், ஈட்டி எறிதல், அம்பு விடுதல், வாள்வீச்சு, குதிரையேற்றம், யானையேற்றம் என அனைத்து திறன்களையும் கற்றேன். தெ- தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், மலையாளம், உருது, கன்னடம், பிரெஞ்சு ஆகிய மொழிகளையும் கற்றேன். எனது பதினாறாவது வயதில் முத்துவடுகனாரை திருமணம் செய்து சிவகங்கை சீமையில் ராணியானேன். எனது கணவர் ஆற்காட்டின் நவாப்பிற்கு கப்பம் கட்ட மட்டதால் ஆங்கிலேயர் படையும் நவாபின் படையும் சேர்ந்து சிவகங்கை சீமையில் போர் தொடுத்தனர். அந்த போரில் முத்துவடுகனாரை கொன்றுவிட்டனர். அவர்களிடமிருந்து தப்பித்து பின்பு ஏழு வருடம் பொறுமையோடு காத்திருந்து என்னுடைய நண்பர் ஹைதர் அலி உதவியோடு என்னுடைய படையை மூன்றாக பிரித்து மும்முனை தாக்குதல் நடத்தி ஆங்கிலேயை வென்று விட்டேன். இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றிலேயே வென்ற ஒரே வீர தமிழச்சி நான் தான். ஆங்கிலேயன் கொடி இறக்கப்பட்டது, நம் கொடி ஏற்றப்பட்டது. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.